ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக பாருங்கள். 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, சரிங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? 51வது கேள்வி, தொகை சொல்லை விரித்து எழுதுக. நானிலம், இந்த சொல்லை விரித்து எழுதணும். நானிலம்னா என்னென்ன கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த நான்கும் தான் நானிலம். 52வது கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல்லை தேர்க. அதாவது கீழே இருக்கிற 4 சொல்லில் எது உருவகம் கிடையாது, அதை தான் கேட்குறாங்க. எது கிடையாது? இப்படியே பார்க்கலாங்களா? தேன் தமிழ் வராது. பாத மலர், அதாவது பாதத்தை மலராக உருவகப்படுத்தியிருக்காங்க. அடி மலர், அடின்னா பாதங்க, அதையும் மலராக உருவகப்படுத்தியிருக்காங்க. மொழி அமுது, மொழியை அமுது மாதிரி உருவகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் தேன் தமிழ் என்பது தேன் போன்ற தமிழ், இது உருவகம் கிடையாது, இது ஓமை, சரிங்களா? ஸோ அதனால் இங்கே வந்து இது பொருந்தாது. 53வது கேள்வி, தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை உள்ளன? டைரக்டாக கேட்டிருக்காங்க. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. விடை 42. 54வது கேள்வி, பொறுத்துக. சொற்களையும் அது எந்த டைப்பான சொல் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? வேலன் என்பது பெயர் சொல், வந்தான் என்பது வினைச்சொல், ஐந்தும் ஆறும் என்பது இடைச்சொல், மா வீரன் என்பது உரிச்சொல். மா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அப்போ உரிச்சொல் வந்திருக்கு. இங்கே விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். 55வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் யாது? இந்தியன் சசசன் ஆக்ட், இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்படியே பார்க்கலாங்களா? இந்திய வாரிசுரிமை சட்டம். 56வது கேள்வி, என்னே தமிழின் இனிமை என்பது எந்த டைப்பான தொடர்? என்னே தமிழின் இனிமை, விடை பார்க்கலாங்களா? விடை உணர்ச்சி தொடர். 57வது கேள்வி, திருத்தப்படாத அச்சுப்படி, இதற்கு சரியான ஆங்கில சொல்லை காண்க. திருத்தப்படாத அச்சுப்படி, விடையை பார்க்கலாங்களா? விடை கிரீன் ப்ரூஃப். 58வது கேள்வி, முற்றியலுகர சொல் யாது? கீழே 4 சொல் கொடுத்துருக்காங்க, அதில் எது முற்றியலுகர சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? கதவு என்பது முற்றியலுகர சொல். 59வது கேள்வி, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இந்த திருக்குறளில் முதல் 2 சீர்களில் வந்துள்ள எதுகை வகை என்ன? அதாவது என்ன டைப்பான எதுகை வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. முதல் 2 சீர்களில் வந்திருக்கிற எதுகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சீர், இந்த சீர், இதில் என்ன வந்திருக்கு? விடை பார்க்கலாங்களா? இணை எதுகை வந்துள்ளது. 60வது கேள்வி, பொறுத்துக. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சில தொடர்களை கொடுத்துருக்காங்க. அதில் எந்த டைப்பான வேற்றுமை இருக்குன்னு கண்டுபிடிச்சி நம்ம சொல்லணும். கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், முருகன் உழைப்பால் உயர்ந்தான். உழைப்பு ஆள் உயர்ந்தான். ஆள் வந்திருக்கா? ஐ ஆள், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்து இரண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், பண்டைய மன்னர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு கு வந்திருக்கு, கு பாடுபட்டனர். அப்போ இது நான்காம் வேற்றுமை. அமுதா பாடத்தை எழுதினாள், இங்கே வந்து ஐ வந்திருக்கு, ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை. கண்ணன் வந்தான், இதில் வந்து வேற்றுமை உருபே வரல, இது வந்து பார்த்திங்கன்னா எழுவாய் வேற்றுமை. அப்போ விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். 61வது கேள்வி, குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர். குறுந்தொகைன்னு ஒரு நூல் இருக்குது, அந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பாரதம் பாடிய பெருந்தேவனார். 62வது கேள்வி, தனிச்சொல் இன்றி 4 அடியாய் வரும் வெண்பா. தனி சொல் இல்லாமல் 4 அடியாக வரும் வெண்பா எந்த டைப்பான வெண்பான்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இன்னிசை வெண்பா. 63வது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மாலதி திருக்குறள் கற்றாள். மாலதி திருக்குறள் கற்றாள், இது எந்த டைப்பான வாக்கியம் கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தன்வினை வாக்கியம். 64வது கேள்வி, ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது, ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணி சொல்கிறது என்ன டைப்பான அணின்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாங்களா? விடை உயர்வு நவிற்சி அணி. 65வது கேள்வி, குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை. குறுந்தொகையில் இருக்கிற பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை 401 பாடல்கள் உள்ளது. 66வது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இந்த வாழைனா என்ன, இந்த வாழைனா என்ன, சரியாக கண்டுபிடிச்சு சொல்லணும்.
விடையை பார்க்கலாங்களா? இந்த வாழை என்பது இளம் பெண்ணை குறிக்கும். இந்த வாழை என்பது மீன் வகையை குறிக்கும். வாழை மீன் அதை குறிக்கும். 67வது கேள்வி, வையை நாட்டவன் யார்? வைகை ஆறு பாயக்கூடிய நாட்டை சார்ந்தவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பாண்டியன். 68வது கேள்வி, தவறான விடையை தேர்வு செய்க. கீழே வந்து ஒவ்வொரு காப்பியத்தையும் கொடுத்துட்டு அந்த காப்பியத்தில் பேசக்கூடிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? சிலப்பதிகாரத்தில் கைலாய மலையை பற்றி பேசலை, சரிங்களா? ஸோ அது தப்பு. கம்பராமாயணத்தில் சிருங்கி பேரம் அப்படிங்கிற ஊரை பற்றி பேசுகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றின் கரையில் இருக்கிற ஒரு ஊர். தேம்பாவணியில் வளனை பற்றி பேசுகிறாங்க. சீராபுராணத்தில் மந்திராசலம் அப்படிங்கிற இந்த பற்றி பேசுகிறாங்க. ஸோ இங்கே வந்து பொருந்தாதது சிலப்பதிகாரம். 69வது கேள்வி, வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கடுவெளி சித்தர். 70வது கேள்வி, ஐங்குறு நூறு நூலை தொகுப்பித்தவர் யார்? ஐங்குறு நூறுன்னு ஒரு நூல் இருக்குது, அந்த நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? யானை கெட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. 71வது கேள்வி, பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனால் பாராட்டப்பட்டவர். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்ட்டு மீனாட்சி சுந்தரனார் ஒருத்தரை பாராட்டியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சேக்கிழார். 72வது கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என பாடியவர் யார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை திருமூலர். 73வது கேள்வி, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே. யார் கூற்று? இதை யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் அப்படின்னு ஒன்று இருந்தால் அது கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பேரறிஞர் அண்ணா. 74வது கேள்வி, திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. அவ்வுரைகளுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார்? சிறந்த உரையை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பரிமேலழகர். 75வது கேள்வி, ஏலாதி எந்த வகையான நூல்கள் ஒன்று? ஏலாதி என்பது எந்த டைப்பான நூலுக்குள்ளே வரும்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல். 76வது கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்.
நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பாரதியார். 77வது கேள்வி, சைவ சமய குரவர் நால்வருள் அரிமர்த்தன பாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன்ட்ட தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார்? சைவ சமய குரவர்கள் 4 பேர்: திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த 4 பேரில் யார் அரிமர்த்தன பாண்டியன்ட்ட வேலை பார்த்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை மாணிக்கவாசகர். 78வது கேள்வி, மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த 2 நூல்கள். எந்த 2 நூல் மருந்து பொருளுடைய பெயரில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? திரிகடுகம், ஏலாதி. 79வது கேள்வி, சரியானவற்றை பொறுத்துக. அதாவது சில சொற்களை கொடுத்துட்டு அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க, சரியாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? கான் அப்படின்னா காடு, உளுவை அப்படின்னா புலி, மடங்கல்னா சிங்கம், என்குன்னா கரடி. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். 80வது கேள்வி, பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல். பகைவன்ட்டையும் அன்பு காட்டு அப்படின்னு சொன்ன நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பைபிள். 81வது கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தருடைய அறிவுரைகளை கொடுத்துருக்காங்க. இந்த 4 அறிவுரைகளில் எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? தீயொழுக்கம் செய்யாதேன்னு அவர் சொல்லலை. பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, இப்படி தான் அவர் சொல்லியிருக்காரு. தீயொழுக்கங்களை செய்யாதேன்னு அவர் சொல்லலை. அடுத்து 82வது கேள்வி, பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. இதுக்கான பொருத்தமான பழமொழி கேட்குறாங்க. இப்படி பார்க்கலாங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல். 83வது கேள்வி, அகநானூற்றில் முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி. அகநானூரில் முதல் 120 பாடல்கள் எந்த பகுதியில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 3 பகுதி இருக்கும். களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவைன்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு 120 எதில் வரும்னு கேட்டிருக்காங்க. விடை களிற்று யானை நிரை. 84வது கேள்வி, வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வியாசர் வடமொழியில் பாரதத்தை எழுதினார். அதை அப்படியே தமிழில் தழுவி எழுதியிருக்காங்க. அப்படி எழுதப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பாஞ்சாலி சபதம். 85வது கேள்வி, முன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்ற சொல்லின் பொருள். முன்றுரை அரையனார், இதில் வரக்கூடிய அரையனார் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை அரசன். 86வது கேள்வி, செரு அடுத்தோள் நல்லாதன் என பாராட்டுவது.
எந்த இடத்துல செரு அடுத்தோள் நல்லாதன் என பாராட்டியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை நூலுடைய பாயிரத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. 87வது கேள்வி, திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர். திருவிளையாடற் புராணம்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலுக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நாமு வேங்கடசாமி. 88வது கேள்வி, பொறுத்துக. சொற்களையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? விபுதர்னா புலவர், பணவன்னா அந்தணன், வேணி அப்படின்னா செஞ்சடை, அல்குன்னா இரவு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏதான் ஆன்சர். 89வது கேள்வி, பிரித்து எழுதுக. வாய் நீர், இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? வாயின் கூட்டல் நீர். 90வது கேள்வி, நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் 2004. 91வது கேள்வி, நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை எது? நுண்ணிய நூல் பல கற்றுக்கிட்டவங்களுக்கு தான் ஒரு கலை இருக்கும், அரிய கலையாக இருக்கும். அது என்ன கலைன்னு கேட்டிருக்காங்க. விடை பேச்சுக்கலை. 92வது கேள்வி, என்னுடைய நாடு என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு. என்னுடைய நாடு அப்படிங்கிற பாடல் வந்து ஒரு தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. என்ன தலைப்புன்னு கேட்டிருக்காங்க. விடை தேசிய மலர். 93வது கேள்வி, சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது. இப்படி உணர்ந்தவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். 94வது கேள்வி, அரசினர் கீழ்த்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம். அரசினர் கீழ்த்திசை சுவடி நூலகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சென்னை. 95வது கேள்வி, திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானதாகும் என கூறியவர். திராவிட அப்படிங்கிற சொல் தமிழ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் உருவாச்சு அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஈராஸ் பாதிரியார். 96வது கேள்வி, நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை வாய்ந்த நீரிலும் வாழும் பறவை. பழைய சமச்சீர் புத்தகத்தில் 6ஆம் வகுப்பில் இருக்குங்க. நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை வாய்ந்த நீரிலும் வாழும் பறவை பூநாரை. 97வது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு யார் அழைப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை வாணிதாசன்.
98வது கேள்வி, நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து, இப்படி யார் கூறினாங்கன்னு கேட்டிருக்காங்க. நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து, இப்படி சொன்னவர் யாருன்னா கவிமணி தான் சொல்லியிருப்பார். 99வது கேள்வி, ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடித்த ஆண்டு. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போடுங்க. 50 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி 100க்கும் மேற்பட்ட வீடியோக்களை நம்ம போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை செக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை 1830. 100வது கேள்வி, கடைசி கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது. கீழே 4 தொடர் கொடுத்துருக்காங்க. எந்த தொடரை பாவேந்தர் பாரதிதாசன் பாடினாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி, இப்படி தான் அவர் பாடியிருப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 50 கேள்வியை முடிச்சாச்சு. இந்த 50 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் எத்தனை கேள்வி வருதோ அதையும் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.